அதனை தொடர்ந்து வேற என்ன கோபி கேட்டீங்க? வித்தவுட் வேற எதாவது இருக்கா? ஆடிட்டர் வந்து அது ரெகுலர், அது வந்து ஆடிட்டர். இப்போ போஸ்டிங், ட்ரஸ்டி போஸ்டிங், அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தலைவர், செயலாளர், ஒருத்தர் ட்ரஸ்டி அதில் இருப்பாங்க. என்னுடைய கெஸிங் வந்து 10 பேர், தலைவர் செயலாளர் 2 பேர், 4 சீனியர் மெம்பர்ஸ் ஆண்கள், 4 சீனியர் மெம்பர் பெண்கள், மொத்தம் 10 பேர். ஒரு ஒரு ஃபண்டும் அந்த ட்ரஸ்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணும்போது அந்த 10 பேர் மீட்டிங் போட்டு அவங்க கொடுத்த மனு சரியா தவறா என்ற விவாதம் போய் யார் மனு கொடுத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு அந்த ட்ரஸ்டிக்கு முன்னாடி பேசி அவங்க கொடுத்த மனு கரெக்டு தான் ஊர்ஜிதம் ஆன பிறகு தான் அந்த ட்ரஸ்ட்டில் இவங்களுக்கு கொடுக்கலான்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்ற பிறகு தான் அந்த ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு பணம் வரும். எல்லாருமே இப்போ நம்ம அசோசியேஷனில் கொடுக்குற மாதிரி லெட்டர் கொடுத்தானே பட்டு பட்டுன்னு வர மாதிரி வராது. எல்லாமே இப்போது நம்ம காஸ்ட் போகிறத விட நம்ம அசோசியேஷன்லேருந்து நிறுத்திடுவோம். கொடுக்க போகிற பேர் வந்து ட்ரஸ்ட்டு பேரில் தான் நம்ம போய் கொடுப்போம். இது மாதிரி நாங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிட்டோம், அதில் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுப்போம். ஸோ அந்த 4 மூத்த உறுப்பினர்களும் 4 பெண்கள் மூத்த உறுப்பினர்களும் எப்படி தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அடுத்த கூட்டத்தில் அதுக்கு உண்டான பதிலை தெரிவிக்கப்படும்.
சார், நம்மளோட உறுப்பினர் தேர்ந்தெடுக்க எதுக்கு சார் மூத்த உறுப்பினர் போய் கேட்கணும்?
இல்லை அந்த நீங்கள் கிளாஸஸ் கேட்டிங்களா, எலெக்ஷனா இல்லை சோமோட்டாவா, எலெக்ஷனா சோமோட்டாவான்னு கேட்டிங்களா, அதுக்கு சொல்கிறேன் நான்.
சோமோட்டா எடுக்க முடியாது. வந்து ஏதாச்சும் நம்ம இது கொடுத்தா கண்டிப்பா.
இல்லை கோபி, அதாவது இப்போ நம்ம வேறு, அதாவது விதை போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் செடி ஆக்கி வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் வளர்ப்போம். இப்போ எல்லாருமே தானே நம்ம மறுபடியும் அந்த
அதே மாதிரி இப்போ ஆபீஸ் பேரர்ஸ்ல பிரசிடென்ட் செக்ரட்டரி சொல்லிருக்கீங்கல்ல, டேர்ன் வந்து மாறுறப்போ அப்ப அவங்களோட
அதுக்கு நான் இப்போ பதில் சொல்கிறேன். அதாவது ட்ரஸ்டி டீடை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் ஒன்ஸு தான். 2 வருஷத்துக்கு நம்ம சங்கத்தில் எலெக்ஷன் வரதுனால 2 இயர்ஸ் ஒன்ஸு அந்த ட்ரஸ்ட்டு 10 பேருமே மாறுவாங்க. இங்கேருந்து தலைவர் செயலாளர் யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க ட்ரஸ்டியாக போவாங்க. மீதி 8 பேர், அந்த 8 பேர் வந்து தலைவர் செயலாளர் அவங்க தேர்ந்தெடுப்பாங்களா அல்லது அந்த 8 பேர் வந்து வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதான்றது அந்த மூத்த வழக்கறிஞர்களை கேட்டுட்டு ஒரு டிராஃப்ட்டு ட்ரஸ்ட் டீடை தயார் பண்ணி இந்த கூட்டத்தில் வந்து இங்கே இன்றைக்கி வந்திருக்கோம் எல்லாருக்கிட்டையும் ஒரு காப்பி கொடுப்போம். அதாவது மீட்டிங் அன்றைக்கி கொடுக்க மாட்டோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே 10 நாள் முன்னாடியே கொடுத்துருவோம். அதில் நீங்கள் படித்து பார்த்துட்டு ஒரு சில கிளாஸஸ்லாம் திருத்திக்கலாம், நீங்கள் ஒப்பீனியன் எழுதி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம மூத்த வழக்கறிஞர்கிட்ட போய் அதை கேட்டுட்டு அதை திருத்தம் பண்ணிவிட்டு ஃபைனல் ஒரு டீடை கொடுத்துட்டு இது ஓகே நம்ம அன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ட்ரஸ்ட் டீடை ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இப்போயே சொல்லிடுறேன், இது குறைஞ்சபட்சம் ஒரு மாதமோ அல்லது 1.5 மாதமோ அல்லது 4 வாரமோ 3 வாரமோன்றது கண்டிப்பாக முடிக்கப்படும். ஏன்னா அதுக்கு உண்டான வேலை நம்முடைய துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் தான் செஞ்சுன்னு வர்றார். எப்படி வெப்சைட்டை வந்து அவர் A to Z செஞ்சுருக்காரோ அதே போல் அந்த ட்ரஸ்ட் டீடை உருவாக்குறதுக்கு ஆல்மோஸ்ட் 30%, 30 இல்லை 60% ஒர்க் அவர் கையில் முடிச்சு வச்சுருக்காரு. இந்த ஆலோசனையில் வந்து யார் யார் என்னென்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அந்த கிளாஸை அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரஸ்ட் டீடை அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ வந்து ஒரு டிராஃப்ட் வந்தவங்களுக்கு மட்டும்தான். ஏன் அந்த 51 பேரை நீக்க போகிறேன்னு சொன்னேன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னது வந்து ரத்த உறவுகள். அந்த ரத்த உறவுகள் நம்மக்கிட்ட வந்து நிற்காதவங்க நமக்கு தேவையில்லை. ஏதோ ஒரு வேலை இருக்கும், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ இங்கே நடத்துகிற கூட்டம் வந்து நமக்கான கூட்டம், நம்மளுடைய குடும்பத்துக்கான கூட்டம், நம்ம அம்மா அப்பாக்கான கூட்டம். அப்படி இருக்கும்போது இங்கே வரணும், வந்து பேசணும். நமக்கு தான் வேலை இருக்குது, நமக்கு தான் ஃபைலிங் இருக்குது, நமக்கு தான் வக்கீல் இருக்காங்க, நமக்கு தான் குடும்பம் இருக்குது. இது நம்மளோட போக போகிறதில்ல, அடுத்த ஒரு ஜெனரேஷனுக்கும் இது வந்து பயன்பாடாக இருக்கணும்.
ட்ரஸ்ட்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மாசமா போட்டுருக்கீங்க, எல்லாம் வந்து நேம் கொடுங்க, ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ண போகிறோம், அட்வைஸ் கொடுங்கன்னு. அப்போ ஏன் வெறும் 59 பேர் தான் கொடுத்துருக்காங்க? அப்போ ஏன் நம்ம சங்கத்தில் இருக்க 1900 பேரையும் சேர்க்கணும்?
அது அவங்களுடைய, அதாவது
அதுதான் சார் சொல்கிறேன். இன்னைக்கு அவங்களால வர முடியாத சூழ்நிலையாக கூட இருந்திருக்கலாம்ல.
அதுதான் சொல்ல வரேன்.
எல்லாமே ரிமூவ் பண்ண முடியாதுல்ல.
அதாவது நான் ரிமூவ் பண்ண சொல்லலை, ஆலோசனை வழங்க இல்லை நண்பர் கோபி, ஆலோசனை நமக்கு வழங்காதவங்க நமக்கு தேவையில்லை.
அதே மாதிரி நிர்வாகிகளே எல்லாம் வந்திருக்கணும்ல.
வழங்குறோம், நம்ம வச்சுன்னு வேலையை செஞ்சுட்டு போகிறோம்.
சரி சார், இப்போ அந்த ட்ரஸ்ட்ல எல்லா மெம்பரையும் சேர்ப்பேன்னு சொன்னீங்கல்ல, அது சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுற மெம்பருக்கு ஒன்லி ரைட் வருமா?
எல்லா மெம்பரும் சேர்க்கலைங்க. அசோசியேஷன் மெம்பர் யாரா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே அந்த ட்ரஸ்ட் மூலியமா பெனிஃபிட் உண்டு.
அதுதான் சார் கேட்குறேன், எல்லா மெம்பருக்கும் வருமா இல்லை இது சப்ஸ்கிரிப்ஷன் கட்டாதவங்களுக்கும் சேர்த்து வருமான்னு கேட்குறேன்.
சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா கட்டாதவங்க எப்படிங்க வரும்? அதான் சொல்லிட்டேன், சந்தா கட்டாதவங்களுக்கு கிடையாது. சங்கத்துடைய வேலிடு மெம்பருக்கு மட்டும்தான் அதில் பண்ண முடியும். அன்வேலிடு மெம்பருக்கு நம்ம பண்ணால் அப்புறம் அவனுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் போயிடும். ஓசிலேயே என்ன சொல்லுவாங்க, அந்த கதை தான் வரும். ஸோ நம்ம அதுக்கெல்லாம் போகல. அதை மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு நம்ம வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க தான் நம்ம கூட வச்சுக்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரி தான். அவங்க இவ்வளோ தூரம் வேலையை விட்டுட்டு வந்திருக்கீங்க. ஸோ நீங்களும் மறுபடியும் அடுத்த கூட்டத்துக்கு வந்து அந்த டிராஃப்டை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகலாம்.
குமார் சார், ஒண்ணே ஒண்ணு. இப்போ வந்து 500 ரூபாய் கட்டுறாங்க சந்தால, அசோசியேஷன் கட்டுறோம்ல, அது மட்டும் போதுமா? ட்ரஸ்ட்டுக்கும் கட்டணுமா?
ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் எதுக்குமே சந்தா வராதுங்க.
கட்டுறதே
ட்ரஸ்ட்டுக்கு வந்து வெளியாட்கள் நமக்கு டொனேஷன் கொடுக்கணும், ஜட்ஜஸ் காஸ்ட்டு பண்ணணும், அந்த வருமானம் அதில் வரும். அதை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். இப்போ
அது தனி பேன் கார்டு வாங்கணும்.
அது என்னென்ன ப்ராசஸோ as per act, trust act, you know Gopi very well for trust, I know very well, but he filing suit in working side, lot of suits.
இவ்வளோ நாள் தமிழ், இப்பதான் இங்கிலீஷ்.
நானும் வந்து ட்ரஸ்ட் சூட்டு நிறைய ஃபைல் பண்ணி ஸ்கீம் சூட் ஸோ அதனால் ட்ரஸ்ட்டுன்றது வந்து நம்ம ஓரளவுக்கு ஆஸ் அ வக்கீல் குமாஸ்தா 25% அது என்னன்னு நமக்கு ஒரு ஃபைலிங்கில் நமக்கு தெரியும். மீதி 75% உங்களுடைய ஆலோசனை, உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய ஒத்துழைப்புகளோட 75% நம்ம பூர்த்தி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நம்ம எத்துமே கொடுக்கணும்.
கலிமாடம், இப்ப நீங்க கேட்குற மாதிரி பிரச்சனை இல்லை.
இதுதான் நம்மளுடைய வழிபாடு. ஸோ கூட்டத்திற்கு வருகை தந்த
அவர் சொல்றதுன்னா,
ஒரு நிமிஷம்
அனைத்து
இவர் சொல்றதுன்னா நம்ம குமார், நீங்க கேட்குற எல்லா கேள்விகளும் ட்ரஸ்ட்ல ஒரு டிராஃப்ட் ரெடி பண்றாங்கல்ல, அது எல்லாமே வரும். அதை படிச்சு பார்ப்போம்.
வரும்.
அடுத்த மீட்டிங் டிசைட் பண்ணுவோம்.
அதுதான்.
சீனிவாசன் அவருடைய பதிவுக்கு மிக்க நன்றி. பதிவுக்கு மிக்க நன்றி. அதை பற்றி சொல்லிட்டேன், அது பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்ததாக அடுத்த கூட்டத்தில் இந்த இன்முகத்துடன் நாம் அனைவரும் சந்திப்போம் என்று உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. டீ மற்றும் பிஸ்கெட் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், தயவுசெய்து சாப்பிடுங்க.
டைம் பண்ணுங்க.